இன்று மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி அஸ்வெசும தொடர்பிலான ஒரு விசேட செய்தியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. குறிப்பாக இந்த கொடுப்பனவுகள் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு தற்போது அமைச்சரவை அனுமதி கொடுத்திருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த கொடுப்பனவுகள் உயர்த்தப்படுவது சம்பந்தமாகவும் அதே நேரம் நீடிக்கப்படுவது சம்பந்தமாகவும் பல்வேறு விடயங்கள் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது அரசினால். எனவே அது சம்பந்தப்பட்ட செய்தியை தான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். எனவே இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்க. இந்த காணொலியை ஃபுல்லாக பார்க்குற நேரம் தான் இந்த செய்தியை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிறுநீரக நோயாளர்களும் சரி, அதே நேரம் ஏனைய கொடுப்பனவுகளை பெறுகின்றவர்களும் இந்த செய்தியை தொடர்ச்சியாக பாருங்கள். அதே நேரம் அஸ்வெசும பெறுகின்றவர்களும் தொடர்ச்சியாக பாருங்கள். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோக்கு இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என்று சொன்னால் கொடுப்பனவுகள் தொடர்பான எல்லா தகவல்களையும் உறுதியாகவும் தெளிவாகவும் விரைவாகவும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு அதிகமான செய்திகள் கிடைக்கும். சரி, இந்த அஸ்வெசும நலன்புரி சலுகைகள் கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு தற்போது அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் நலிந்த ஜாதிச இந்த தகவலை தற்போது உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இதற்கமைய இந்த திட்டம் எதிர்வரும் ஜூலை முதலாம் தேதி முதல் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அஸ்வெசும நலன்புரி சலுகை சலுகைகள் கொடுப்பனவு திட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருத்தத்தை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை முடிவெடுத்திருக்கிறது. அந்த திருத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலை மாதம் முதலாம் தேதியிலிருந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுநீரக நோய் பாதிப்புக்காக உதவி வருகின்ற நபர்களுக்கு வழங்கப்படுகின்ற மாதாந்த உதவித்தொகையை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தல், அதேபோன்று முதியவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மாதாந்த உதவித்தொகையை மூவாயிரம் ரூபாவிலிருந்து ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்தல் என்பன ஏப்ரல் முதல் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனவே ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த உயர்த்தப்பட்ட தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அத்தோடு மாற்றுத்திறனாளிகள் சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்குவது ஏப்ரலுக்கு பிறகு நிறுத்தப்படும் என்றாலும் அந்த குடும்பங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் சிறுநீரக நோயாளிகளில் மற்றும் முதியவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் மற்றும் கொடுப்பனவுகளுக்கான கட்டணம் செலுத்தும் காலம் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை நீடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்காங்க. அதேவேளை இந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுநீரக நோயாளிகளிடமிருந்து புதிதாக சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கான அதிகபட்ச வரம்புக்கு உட்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை உரிய கொடுப்பனவுகள் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அமைச்சரவை பேச்சாளர் இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த அஸ்வெசும திட்டத்தில் ஜூலை மாதத்தில் மிகப்பெரிய ஒரு திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது. மனக்குறை போட்டவர்களும் சரி, அதே நேரம் மீளாய்வுக்கு விண்ணப்பித்தவர்களும் சரி, அதே நேரம் இரண்டாம் கட்டத்துக்காக விண்ணப்பித்தவர்களும் சரி காத்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு திருத்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட இருக்கிறது. மறுபக்கம் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்கான கால அவகாசம் இந்த மார்ச் மாதத்தோடு நிறைவடைகிறது. எனவே இந்த கொடுப்பனவு தொடர்ச்சியாக வழங்கப்படுமா அல்லது இந்த மார்ச் மாதத்தோடு நிறுத்தப்படுமா என்பது சம்பந்தமான தகவல்கள் வரவில்லை. அதாவது மார்ச் மாதத்தோடு நிறுத்தப்படும் என்ற தகவல் ஏற்கனவே வெளிவந்தது. ஆனால் இந்த கொடுப்பனவு வந்து தொடர்ச்சியாக வழங்கப்படுமா என்ற செய்தி இன்னும் வெளியில் வரல. அப்படி வெளியில் வருமாக இருந்தால் ஒரு அறிக்கை மூலமாகத்தான் அது வெளியில் வரும். அது தொடர்பில் எந்த விதமான செய்திகளும் இதுவரைக்கும் வரவில்லை. எனவே ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கின்றவர்கள் அது தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் அந்த தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே சிறுநீரக நோயாளிகள், அதே நேரம் மாற்றுத்திறனாளிகளுக்கான கொடுப்பனவு தொடர்பிலும், அதே நேரம் இந்த அஸ்வெசும மிகப்பெரிய திருத்தம் தொடர்பிலும் அரச வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான கருத்தை தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த காணொலியில் உங்களுக்காக தெரிவித்திருந்தோம். இந்த காணொலியை கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே நேரம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அஸ்வெசும மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பான எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.